ராஜீவ்காந்தி ஆகட்டும், இல்லை கல்யாண சுந்தரம் ஐயா ஆகட்டும், அவங்களே இருந்தாங்க. ஒரு பிரச்சனை சொன்னோன்னு உடனே வந்து காது கொடுத்து கேட்டு நமக்கு உள்ளூர் தலைமைகள் அந்த பிரச்சனையை சரி செய்வாங்க. இப்போ அடுத்த கட்ட தலைமையில் எங்க யாருமே இல்லைங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ராவணன், அந்த ஜெகதீசன், அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே இப்போ யாருமே இல்லைங்க. எல்லாமே அமைதியாயிட்டாங்க. யாரை கேட்டாலும் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, கடந்து போங்க, இதுதான் பதிலா இருக்கு. அப்போ நம்ம எதுவுமே பண்ண முடியாத சூழலா இருக்குங்க. இப்போ எனக்கோ என்னை சார்ந்தவர்களுக்கோ எனக்கு என்னை அடுத்து இருக்கிறவங்களுக்கோ ஏதாவது பிரச்சனைனா கூட யாரை நம்ம தொடர்பு, அண்ணன் சீமானை தவிர்த்து வேற யாரையுமே தொடர்பு கொள்ள முடியாதுங்க.
அவர் ஹிட்லரை போல செயல்படுறாரு.
அப்படி இல்லைங்க, அந்த மாதிரி இல்லை. அவரை தவிர்த்து அடுத்த கட்ட தலைமையில் எல்லாமே அவருக்கு சொல்ல முடியாது. அவருக்கு நெருக்கடிகளுக்கும் நம்ம அவரை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த இதுவும் கிடையாதுங்க. அவர் கொள்கை முன்னுக்கு பின் முரண்றதுக்காக சரி நம்ம வெளியேறுவோம், நம்ம வந்து மக்கள் சேவைக்காக தான் வரோம். நம்ம அதை செய்ய முடியாத சூழல் வருது. இப்போ நம்ம வாய்ப்பே இல்லைன்ற சூழல் வரும்போது அதற்கான அதை நோக்கி நம்ம நகர வேண்டியது.
வடக்கு மாவட்டத்துல மக்கள் சேவை என்ன மாதிரியான மக்கள் சேவை நீங்க செஞ்சீங்க?
நாங்கள் தொடர்ச்சியாக மக்களுக்கு அனைத்து விதமான சேவைகள் பட்டாமாறதுலேருந்து அனைத்துமே இப்போ அதாவது மக்களுக்கும் அரசு நிர்வாகத்தோட தொடர்பாக தான் நாங்கள் இருக்கிறோம். என்ன தேவைகளோ செஞ்சு கொடுத்துட்டே தான் இருக்கோம். நம்ம மற்ற எல்லா எல்லா
பொதுமக்கள் பிரச்சனைகளுக்கு நிறைய.
நீங்க திமுக இணையறதா சொல்லப்படுகிறது, அது உண்மையா இல்ல?
இல்லை அப்படி அப்ப அது.